என்ன போதுண்டா போதும் டப்பாங்கிற? என்ன டப்பா உன் வீட்டுல டப்பா காணுமா?
போடு எங்க போறது உன்னதான் போடணும்.
என்ன போதும் டப்பா போதும் டப்பாங்கிற?
டேய், நான் டப்பானா டப்பா விவரம் பண்ணடா.
எம்மா டப்பா வந்தாங்க? ஆ ஆ
ஏன் சொல்றேன், எனக்கு என் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகி போச்சு.
ஆ பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாடா, இந்த பத்து வருஷத்துல என் பொண்டாட்டி எதுவுமே கேட்டதில்ல என்கிட்ட.
ஆ ஆ ஆ ஓ, நம்ம பொண்டாட்டி வாட்ட எதுவுமே கேட்டது கிடையாது.
நம்ம பொண்டாட்டினா உனக்கு பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டிடா. நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்ச போட்டா அண்ணி அப்படி சொல்லு.
சரி, உன் மாட்டி தான் விடு. ஆ அண்ணி அரைட்டி
என் பொண்டாட்டி எனக்கு நேற்று சண்டைடா.
சண்டை ஒரு வார்த்தை அட அட வெள்ளாவே அப்படின்னு கேட்டிருக்கும்.
கேட்டா ஒரு வார்த்தை. என்ன கேட்டா? பொண்டாட்டி அப்படி கேக்குறா. என் பொண்டாட்டி கேட்டா, எதிர் வீட்டுக்காரன் அதை எடுத்து தரான், அவளுக்கு இதை எடுத்து தரான், கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, பொட்டை பையன் எனக்கு என்னடா கொடுத்துன்னு கேட்டான்.
ஆ ஆ ஆ அப்படின்னு கேட்டிருக்கோம்.
வந்துச்சு போவான்.
வந்துச்சு அடி தேவடியா அடி வல்லார ஓய் அடிச்சு ஒப்போட்டுக்கு ஓடுவா அடி நாடு வர முண்டா அப்படின்னு கேட்டு.
நம்ம ஆம்பளை இல்ல அந்த மாதிரி அடிச்சு ஓட்டினா சோத்துக்கு எங்கடா போறது? நானு அந்த சண்டையை சமாதானப்படுத்துறேன்.
ஆ ஆ என்ன என்ன
நம்ம ஆம்பளை இல்ல, முகத்துல மீச இல்ல, இல்லன்னு தான் சொல்றேன், இல்லன்னு நான் சொல்றேன். டேய் வந்துச்சு போவான்.
சரி.
என் முன்னாடி கிட்ட கேட்டேன், ஏமா ஒரு புடவை ஐம்பதாயிரம், அஞ்சு உடவை எடுத்துக்க, எவ்வளவு ஆகுது?
ஆ ஆமா, அஞ்சு படம் எடுத்துக்க. ஆ ஒரு படம் ஐம்பதாயிரம், அஞ்சு படம் எவ்வளோ எவ்வளோ ஆகுது?
ஆ எவ்வளவு ஆகுது?
ரெண்டரை ரெண்டரை லட்சம். ரெண்டரை லட்சம்.
ரெண்டரை லட்சத்துக்கு புடவை எடுத்துக்கிறேன்.
சரி.
என் பொண்டாட்டி வானான்னு சொல்றான்.
ஆ ஆஹா சரி.
அட அதை விடுமா, இன்னும் ரெண்டுக்கு பத்து மூணு நகை எடுத்துக்கிட்டு ராவா பகலா கண்மூச்சி சம்பாதிக்கிறது யாருக்கு?
ஆ பத்து பவுன் நகை ஆ எல்லாம் உனக்கு தான்.
உனக்கு தாண்டி எடுத்துக்கிட்டேன்றான்.
ஆ சரி.
எப்ப பூரா கேடியமா எடுக்க சொல்றான்.
ஓ ஸ்டேடியம் அது வேணாம்.
ஆனா அவன் அதுவும் வேணான்றான். என் பொண்டாட்டி கிட்ட, ஏமா ஒரு பொண்ணா இருந்தா பொட்டு மேல ஆசைப்படுவா, பூ மேல, நகை மேல, புடவை மேலதான் ஆசை வரும்.
ஆ ஆ சரி. ஆசைப்படுவாங்க. ஆமா. ஆ ஆமா.
உனக்கு என்ன ஒரு கேள்வி கேட்டான்.
கேளு. அப்படியே வந்து உனக்கு என்ன வேணும் கேளு.
பார்த்தாடா என் ஆமா பார்த்தா பார்த்தாயா நீ ஏன் நானாடா?
உனக்கு என்ன வேணும் கேளு, நான் வாங்கி தரேன். இல்ல நீதான் இல்ல அப்படி நீ சொல்லு.
என்னடா என் பொண்டாட்டி அம்மா பேர் பங்கு வரும் என்னடா?
இல்ல அப்படி நீ சொல்லிருப்பா.
பார்த்தா என் பொண்டாட்டி வந்துச்சு போவான்.
ஆ கோவம்.
மாமா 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 எனக்கு தோசை மேல ஆசை இருக்குது.
ஆமா. ஏய் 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 கோவத்துல மாமான்னு கூப்பிடும்.
ஆமாடா எனக்கு தோசை மேல ஆசை இருக்குதுன்னா.
ஆ ஆ மோசம்.
ஆமாடா வந்துச்சு போவான்.
ஆ சரி.
எதுக்குடா கடையில பத்து ரூபா கொடுத்தா தோசை கொடுப்பான், ஏன் கடையில வாங்குவான?
சரிண்ணா. ஆ என்ன இல்ல ஆமாட்டா வண்டியா?
நம்ம கிட்ட என்ன இல்ல, குடிச்சா டாடா ஏசியா, விட்டா மார்க்கெட்டுக்கு வண்டிய தோசை சுடணும்டா.
ஆ ஆ ஏத்துற அரிசியா?
ஏன் கடையில வாங்கினா? நம்ம வீட்டுல சுடலாம், நம்ம கிட்ட எல்லாம் இருக்குது.
ஆ ஆமா ஆமா.
கிடுகிடுன்னு போனேன் மார்க்கெட்டுக்கு விட்ட வண்டிய வாங்குடா, அஞ்சு மூட்டை உளுந்து
ஏத்துற கிரண்டா, ஏத்துற அரிசியா, ஏத்துற உளுந்த.
இரண்டு ஏன்டா ஏத்த போற? அதான் என் அதான் என் பொண்டாட்டி வாங்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம்டா.
அப்புறம் நான் போய் ஆட்டத்துல அப்படியா?
ஏய் மார்க்கெட்டுக்கு போனேன், தூக்குடா போட்டா போட்டா அஞ்சு மூட்டை உளுந்து தோசை சுடுறா.
ஆ ஆ ஆ அஞ்சு மூட்டை அஞ்சு மூட்டை உளுந்து.
ஆமாடா அஞ்சு மூட்டை உளுந்து, மூணு மூட்டை சோடா உப்பு.
ஆ ஆ மூணு மூட்டை சோடா உப்பு.
ஆமாடா, அஞ்சு மூட்டை உளுந்து, மூணு மூட்டை சோடா உப்பு, பத்து மூட்டை வெந்தயம்.
ஆ ஆ சோடா உப்பு பத்து மூட்டை வெந்தயம் தோசை சுடுறதுக்கு.
ஆமாடா ஆமாடா.
ஆ ஆ ஆ ஆ வெந்தயம்
அரிசி ஏமாத்துறாங்க தெரியுமா? அஞ்சு மூட்டை உளுந்து, மூணு மூட்டை சோடா மாவு, பத்து மூட்டை வெந்தயம், மூணு கிலோ அரிசி.
மூணு கிலோ. அம்மா பெருசா. ஆ ஆ சரி சரி.
வெறும் அஞ்சு மூட்டை உளுந்து, மூணு மூட்டை சோடா மாவு, பத்து மூட்டை வெந்தயம், மூணு கிலோ அரிசி.
அப்புறம் அதிகமா இருந்தெல்லாம் கம்மியா சொல்லிவிட்டு ஆ ஆ சரி இறக்குனா முடிஞ்சு போச்சு.
எப்பா வாங்கினேன், டாடா ஏத்துனேன், வீட்டுல வந்து இறக்குனேன், என் வேலை முடிஞ்சு போச்சு. என் பொண்டாட்டி பார்த்தா இது பூராத்தையும் ஒன்னா போட்டு அவ உரல போட்டு ஆட்ட ஆட்டு ஆட்டி.
ஆ ஒன்னா போட்டு ஓ ஓ பொண்டாட்டி உரல போட்டு ஆட்டுது.
என் பொண்டாட்டி உரல,
ஐயோ அந்த கல்யாணத்துக்கு சீதமா வந்தது.
என் பொண்டாட்டி மேல என்னடா வேணும் உனக்கு?
ஏய்
உனக்கு?
அந்த கல்யாணத்துல சீதனமா வந்தது.
கிரைண்டர்ல போட்டா மாவு ஆட்டலாம்.
ஆ ஆ
எப்பா என் பொண்டாட்டியோட திறமை.
ஆ
கெட்டிக்கார பொண்டாட்டி.
ஆஹ் செட்டி காட்சி சும்மா வரப்பா.
ஆ ஆ ஆ சோடா மாவு,
என் பொண்டாட்டியோட திறமை இந்த அஞ்சு மூட்டை உளுந்து, மூணு மூட்டை சோடா மாவு, பத்து மூட்டை வெந்தயம், மூணு கிலோ அரிசி, இத மொத்தத்தையும் சேர்த்து மூணே தோசையா சுட்டாடா என் பொண்டாட்டி.
அரிசி, ஆ மூணே தோசையா?
ஆமாடா திறமைடா.
என்ன அம்மா தருமா?
நான் பல்லு மூஞ்சி கையில் வந்து உட்கார சாப்பிடறதுக்கு தோசையை வைப்பான்னு பார்த்தா இந்த மாதிரி எதிரில் உட்கார கதை சொல்றான்.
சரி. ஆ ஆ ஆமா ஆமா
மாமா மாமா நீ வாயில வந்து மூணு தோசை ஆச்சு, எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னா வந்துச்சு கோவம்.
சரி. எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணு. ஆ ஆ நானு சம்பாதிச்சது நானு.
ஏண்டி கஷ்டப்பட்டு மார்க்கெட்டுக்கு போனது நானு, மூட்டை ஏத்துறது நானு, இறக்குறது நானு, எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னா நீ மாத்தி சொல்றியா?
ஆ ஆ இல்லைனா கிடையாது.
கிடையாது என்ன. உடனே என் பொண்டாட்டி சண்டை வச்சுரா பையன்.
ஆ சரி.
உடனே வச்சா சண்டை நான் தானே எவ்வளவு ஆட்டம் புள்ள, ஒரே ஒரு திருப்பு தான்.
ஆ ஓ நீ ஒண்ணு ரெண்டு.
ஊன்றவனுக்கு ஒண்ணு, ஊன்னதவனுக்கு ரெண்டு. புரிஞ்சா?
ஆ புரியுது. எப்படி?
முதல்ல பேசுறவனுக்கு ஒரு தோசை, பேசாதவனுக்கு ரெண்டு தோசை.
ஒரு தோசை, ரெண்டு தோசை.
ஓட்ட பதித்த என் பொண்டாட்டி கேட்டாலே டப்புன்னு பாய போட்டா கப்புன்னு படுத்துட்டான்.
ஆ ஆ படுத்துட்டீங்க.
நானா பொம்பளை எடுத்து தோக்குறானா, நானும் பாய போட்டு உள்ளார படுத்துட்டேன்.
அதானே உள்ளார படுத்துக்கிட்டேன்.
எப்பா ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆகுது.
ஆ ஆ
பசி காதடிச்சு கண்ணை பூத்து போகுது.
உன் சேனல்ல போட போறியா?
ஆமா.
தோசை எங்குது?
ஆ
வீட்டோட ஆடு மூணு மணி இருக்குது.
சேனல்ல போட போறியா?
ஆடு மாடு மாடே கடை வர வரணும்.
பார்த்தா இந்த ஊர் நாட்டமெல்லாம் என்னடா இது கெட்டிக்கார பையன் வீடு சாதனை சாதனை படி இருக்குது.
ஆமா, கெட்டிக்காரன் வேலி வேலையா ரோடு ரோடா ஆடு ஆடா சுத்திட்டு போனா காடுல பஸ் ஸ்டாண்ட்ல கூட.
ஆ
கெட்டிக்கார பையன் வேலைக்கு பீத்தனாடி போறனால பார்த்தாங்க.
ஆ சரி.
நாலு நாட்டம் வந்தாங்க. என்னடா கெட்டிக்கார வீடு பூட்டது பூட்ட படைக்குது, இந்த வீட்டுல ஆளு இருக்கிறாங்க இல்லையா?
ஆ ஆமா.
வந்து நாலு பேர் கதவு தட்டுறான் ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன்.
பின்னா ஆ
அப்ப வந்துச்சு கோவம். ஏன்டா என் வீட்டுல இருக்கிற கதவு தட்டுற கேட்டு இருப்பேன், கேட்டு இருப்பேன்டா, கேட்டா தோசை ஒன்னா போடுமே.
அப்படின்னு கேட்க வேண்டியதுதானே? ஆ
அதனால தட்டா போற போறது கப்பு கிடக்குறான்.
அப்பயே கமனாவே இருக்கிறா.
எப்ப அவன் தட்டி தட்டி பார்த்தான், கதவு திறக்க மாதிரி தெரியல.
ஆ சரி.
என் வீடு இந்த மாதிரி ஓட்டு வீடு, நாலு பேர் ஓட்டை பிரிச்சு உள்ளார எப்பா
ஆ ஏன் அப்பயாவது சொல்ல வேண்டியதுதானே? ஓட்டை பிரிக்காதடா, நான் உள்ளதானே இருக்கிறேன்னு சொல்ல வேண்டியதுதானே?
ஆஹ் சொல்லி கம்மியாட்டி சொன்னதான் தோசை ஒண்ணா போடுமே.
ஆ ஓ ஆமாடா.
அவன் ஓடுறதால பிள்ளை கப்புனு கிடந்தேன்.
ஆ
எப்பா என் பொண்டாட்டி படுக்கும் போது ஒரு கிச்சு படுத்தா தூக்கத்துல மணல் இருக்கிறாடா.
ஆ
எப்பா வந்தவன் பூரா அங்கங்க கையை வச்சு பாக்குறான்.
ஆ ஏய் அப்படியே சொல்ல வேண்டியது அவ படுத்து என் பொண்டாட்டி அப்படின்னு. ஆ
ஏன்டா என் முன்னால என் பொண்டாட்டி மேல கை வைக்கிறியா, என்ன கையா அப்படி கேட்டு இருப்பேன்.
ஆ ஆ ஆ
கேட்டாதான் தோசை ஒன்னா போடுமே. ஆனா கையை தானே வைக்கிறான், வச்சா போனா விட்டுலப்பா.
ஆ பின்ன போ.
என்னைய வந்து தரவனானுங்க, அவனுக்குள்ளே முடிவு எடுத்தானுங்க, அவனுக்குள்ளே பேசிக்கிறானுங்க.
ஆ ஆ எப்படி?
என்னன்னு அடங்கிட்டு இருக்குது அடங்கிட்டு இருக்குதுன்னு உயிர் போய் முடிவு பண்ணடா.
ஆ என்ன அழகு? ஓ ஆ ஆ ஆ ஆ
அவனா பேசுறான், அவனா முடிவு எடுத்தான். எப்ப கதவு திறந்து பார்த்தா கதவு திறந்தானுங்க பாரு. எட்டி பார்த்தா என் வீட்டுல ரெண்டு பானை கட்டுறாண்டி அம்மா.
ஏய் அப்படியே சொல்றது எங்கடா பாட காட்டுறீங்க? நான் உயிரோட தான் இருக்கிறேன்.
ஏன்டா உனக்கு அறிவுக்குதா இல்லையடா? கேட்டாதான் தோசை ஒண்ணா குடுமாடா.
ஓ தோசை
தோசை இருக்குது பூரா ஜெயிக்கணுமே.
பின்னது. ஆ சரி.
கப்புன்னு படுத்துருந்தேன். ஒரு பாடையை தூக்கி வச்சான் என் பொண்டாட்டி, இன்னொரு தூக்கி என்ன வச்சான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ரெண்டு பேரும் ஊர் வரும் போது எப்பா நாலு பேர் தூக்கணும் மேல போடலையா, கீழே என்ன நாங்க எட்டி பார்த்து பாரு, எங்களை வச்சு கொளுத்துறதுக்கு நாலு டயர் வந்து வெறுவு போதுடா.
ஆ ஆ
எப்பா
அடடே, அப்பயாவது மனசோட பயம் வர்றதில்ல.
யாரா கம்மிடி வேச்சா தோசை ஒண்ணா போட்டு கப்பு பத்துக்கா பார்த்தானுங்க.
ஆ ஓ கொளுத்துலாம் பிரச்சனை. ஆ
இந்த ஊர் சுடுகாடு கிட்ட போனாடேப்பா.
ஆ ஆ ஒரு கட்டையை வச்சு தூக்கி வச்சு
கட்டை மேல கட்டை அடிக்கு, அது மேல என்ன ஒரு கட்டை தூக்கி வச்சான், என் பொண்டாட்டி ஒரு கட்டை தூக்கி வச்சான். மணலை ஊத்தி போறதுன்னா பத்தில எரியுது.
பத்திக்கிட்டு போய் அப்படியே சொல்றது.
ஆமாடா டேய் சொல்லி இருப்பா.
ஆ
அப்ப கடைசி வேலை சொல்லக்கூடாது, கப்புனே இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
தோசை ஒண்ணா போடுமே. எப்பா அந்த சாவுக்கு சுடுகாட்டு வருவாங்க பத்து பேரு.
ஆமா.
அவங்க பேசுறானுங்க, போன ஏரிய இடத்துல நம்மளுக்கு என்ன வேலை, நம்ம வீட்டுக்கு போய் தலையை தண்ணி ஊத்தணுமா, நாலு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு பேசுறானுங்க.
ஆ என்ன வேலை? பின்னா ஆ சரி.
இதெல்லாம் கேட்டுலயே படுத்துருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா.
இவனுக்கு இப்படி போயிட்டா நம்ம ஏறிச்சு இப்படி வருவான் அப்படின்னு படுத்துன்னு ஆஹ் இல்ல மூணு சூத்தால கேக்குறான்.
நீ காதாலேயே கேக்குறீடா. அட கேள்தான் பாரு.
எப்பா எல்லாம் போயிட்டான், எல்லாம் போயிட்டு கண்ணை திறந்து பார்த்தா மூணு நாள் அங்கேயே நிக்கிறான்.
ஆ ஆ ஆ அங்கே நிக்கிறான்.
போட்டி ஒரு மணியாக்காரனாடா.
ஆ பின்னா
நிக்கிறவன் சாதாரணமா நிக்கிற ஆள் ஒரு ஆள் ஒரு தடி வச்சு நிக்கிறான்ப்பா.
ஏய்
அது என்னமோ பொண்ணை எரியும் போது ஏந்திரிக்குமா, ஏந்திரிச்சவன் தடி அடிக்கலான்ட்டு என் காலு கிட்ட ஒருத்தன், என் நெஞ்சு கிட்ட ஒருத்தன், என் வயிற்று கிட்ட ஒருத்தன் எப்பா.
ஆ ஆ சரி. ஆ ஹலோ மூணு பேர் நிக்கிறாங்க.
ஆஹ் நிக்கிறான்.
ஆ
ஒண்ணு பார்த்தா கப்புன்னு அடங்கில படுத்துருக்கிறேன்.
சரி.
முதல்ல என் பொண்டாட்டிய பார்த்த வந்தேன், அவ கால்ல சுரின்னு சுட்டுச்சு.
ஆ ஆ எப்படி?
அப்பதானே என் பொண்டாட்டி கறி வந்துச்சு. ஐயோ இதுக்கு மேல விட்டா நம்ம எரிஞ்சு செத்துருவான், மாமனே ரெண்டு தோசை சாப்பிட்டான் அப்படின்னு அந்த எரிஞ்சதுல அந்த கட்டை மேல இருந்து மாமா எனக்கு ஒண்ணு இருக்கிறாடா.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஒண்ணே எழுதிட்டா.
என் பொண்டாட்டி பேசினாலே நான் விட்டுவனா, ஏன் நீ முன்ன போய் ரெண்டு சாப்பிட போற, எனக்கு ரெண்டு நாலு நல்லா கதையை கவனி.
ஆ ஆ ஆ ரெண்டு எழுதிட்டா. ஆ மூணு பேரு.
அங்க இருந்து எத்தனை பேரு? அவன் மூணு பேர் என்ன நினைக்கிறான், என்னடா எரிஞ்சிருந்த போனேன் ஒண்ணு கேக்குது, இன்னொரு போனேன் ரெண்டு கேக்குது, இது நம்மளுக்கு தான் கேக்குதுன்னு தடி பூரா போட்டு ஓடுறான்.
ஆமா. ஆ ஆ ஆ அதான் சரி.
அவன் பின்னால என் பொண்டாட்டி எனக்கு ஒண்ணு வேணும் ஒண்ணு வேணும் ஒண்ணு வேணும் ஒண்ணு வேணும் ஓடுறான்.
ஆ ஆ ஆ
நான் போவேனா எனக்கு ரெண்டு வை, ரெண்டு வை, ரெண்டு வை, ரெண்டு வை, நான் போறேன்.
நீ தோசை பார்த்துட்டு போய்.
எப்ப ஊர்ல ஓடாதவன் பூரா பேரை பார்த்தாங்க, என்னடா சுடுகாட்டுல எரிஞ்சிருந்த போனா திடீர்னு ஓடியாந்து இது எத்தனை பேரை புரியுது தெரியுமா தெரியல அப்படின்னு அவன் வீட்டுல போய் கத்து தாத்துறான்.
ஆ சரி. ஆ ஓடியாது. சரி. ஆமா.
என் வீட்டுல போய் பார்த்தா அந்த மூணு தோசையும் நாயை திண்டு போச்சான்.
ஆ ஆ அடுத்து யாருக்கு மேல போச்சா?